இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் நெல்லிக்காய் சாப்பிட்ணுன்னு தோணுதோ இந்த Amla Candy எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.
இங்கே 1/2 கிலோ நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா நெல்லிக்காய் நல்லா வெந்துடும். இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஆற அந்த மாதிரி பிரிஞ்சு வரும். பிரித்து எடுத்துக்கோங்க. 200 கிராம் தட்டின வெல்லத்தை இதோட சேர்த்துட்டு மிளகுத்தூள், சுக்குத்தூள், chat masala, dry mango powder, கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு 3 நாள் அப்படியே ஊற வைக்க போகிறோம். டெய்லி ஒரு வாட்டி மட்டும் கலந்து எடுத்துக்கோங்க. 3 நாள் கழிச்சு இந்தளவு நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதில் உள்ள வெல்லத்தை வடிகட்டிட்டு நெல்லிக்காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நெல்லிக்காவை நல்லா வெயிலில் ஒரு நாள் காய வச்சாலே காஞ்சிரும். வெயில் சரியாக வராதுன்னா ஃபேன்லேயே 3 நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை தண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிருங்க. இந்த சிரப்பை 2 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு சில்லுன்னு இருக்க தண்ணி சேர்த்து குடிச்சிங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் தயாராயிருச்சு. அதே நேரத்தில் நெல்லிக்காவும் நல்லா காஞ்சிருச்சு. தொடும் போது கையில் ஒட்டக்கூடாது, ஈரம் இருக்கக்கூடாது. பிக்கும் போது இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். அப்போ கரெக்டான பதத்தில் இருக்கு. 2 டீஸ்பூன் கல்கண்டை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். கல்கண்டுக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நெல்லிக்காவை நல்லா கல்கண்டில் பெரட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கல்கண்டை அந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.